வருது அந்த வந்துட்டு வந்துட்டு ரைட். அப்படி இப்படிங்க அப்படி இப்படிங்க.
எல்லாம் குருணி.
குருணி என்ன சரியான சின்ன மீனா துடிக்கிறார். இருந்தாலுமே என்ன பொறிக்கலாம் இது. ரைட் ரைட் அண்ணா அப்படி மீனை காட்டுங்க இருக்கா.
என்னோட கடிக்கிறியா?
ரைட் அப்படி எடுக்க வேணாம் யோசிக்கிறேன். திலாப்பி இதில் அறநூறுவா இல்லை நான் எடுக்கிறாங்க.
அது அது கொஞ்சம் பெரிய சைஸப்பா.
பெரிய சைஸ் என்ன இது உங்களுக்கு கரைக்கு சைஸுக்கு.
ஓ ஆ
இப்போ கடல்லையும் மீன் இல்லை தானே, பிடிச்சிட்டீங்க நெஞ்சு மீன் நிற்குதுன்னு
ஆமாம்.
இப்படியே பாரு பொழுதுபோக்க.
பண்ணா பாருங்க. அந்த மட்டன்னாக்கும் குத்தி கொடுத்துட்டு இப்போ தனக்கும் அந்த புல்லு குத்துறாரு பாருங்க. AD Vlog channel அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ வந்து எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்களோட ஊருக்கு வெளியில் ஒரு இடத்துக்கு போயிட்டு எங்களோட காணிக்கு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா மருதங்காணிக்கு போயிட்டு ஊருக்கு, அதாவது எங்களோட இட மணக்காட்டுக்கு வந்து கொண்டிருக்கிற வேளையில் ரெண்டு பேர் குளத்தில் வந்து மீன் பிடிச்சு கொண்டு வந்தவ தூண்டில் போட்டு அந்த சுவாரஸ்யமான வீடியோவை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கான ஷூட் பண்ணியிருக்கேன். நாங்களும் சேர்ந்து மீன் பிடிச்சிருக்கோம். அது குளம்னு சொல்லி சொன்னால் இங்கெல்லாம் குளம் இல்லை. ஸோ இந்த வெள்ளத்துக்கு தண்ணி வந்து நிற்கிற இடங்கள், குளங்கள் மேவி வந்து பாஞ்சு இப்போ பள்ளங்களில் வந்து ஃபுல்லாக தண்ணி நிற்கிற இடங்கள், அதைத்தான் சொல்கிறேன். அந்த குளங்களில் இப்போ வந்து குளங்கள்னு சொல்லலாம், குட்டைகள்னு சொல்லலாம். அந்த இடத்துல வந்து இந்த ஜப்பான் மீன்கள், திலாப்பி மீன்கள்லாம் நிற்கிது. ஸோ அந்த மீன்கள் தான் இப்போ தூண்டில் போட்டு மீன் பிடிச்சு கொண்டு வந்தேன். ஸோ நான் இந்த மக்களுக்கு வந்து அந்த வீடியோ காட்டணும், எப்படி நாங்கள் பிடிக்கிறோம் தூண்டில் போட்டோன்னு சொல்லி அந்த வீடியோ நாங்களும் போய் அவரோட டைம் பாஸ்ட்டுக்கு பொழுதுபோக்கா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே. ஸோ அந்த வீ காணொலி எடுத்துனா என் மக்களுக்கும் பெம்பளை அப்படியே பார்க்குறதுக்கு போடுவோம்னு சொல்லி ஸோ அதைத்தான் இன்றைக்கு நான் காட்டப்போகிறேன். இப்போ வந்து மணக்காட்டில் தான் நிற்கிறேன்னு பாருங்கோ. பின்னுக்கும் வந்து இந்த குளங்கள் தெரியுது. அங்கால இந்த மச்சான் நிற்கிறார், அவரையும் வந்து இந்த வெயிலில் வச்சு வாட்டுறேன். ஸோ பாருங்கள் பின்னுக்கு எவ்வளோ அழகான இடங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்க போனால் எங்களோட இடங்கள் எல்லாமே வந்து குளமாக தான் தெரியுதுன்னு சொல்லலாம். மலைக்கு இந்த இப்போ நாங்கள் நிற்கிற இடம் புட்டி, அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளமான இடங்கள். ஸோ அதுக்கு தண்ணி நிற்கிறதால ஃபுல்லாகவே வந்து குளமாக இருந்தால் பின்னுக்கு பாருங்கள் பெட்டியை குளம் இருந்தால். ஸோ இப்போ இப்போ வாங்க, நீங்கள் AD Vlog சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் AD Vlog சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் தொடர்ச்சியாக நோட்டிஃபிகேஷனாக வரணும்னு சொல்லி சொன்னால் என்ன செய்யணும் தெரியும் தானே? பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நாங்களும் வீடியோஸ் போட்டுக்கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோவில் ஏதாவது குறைகள் நிறைகள் இருந்தால் மன்னித்து பார்த்துக்கோங்க. ஸோ அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, தம்பி இப்படி செய்யுங்க, என்ன மாதிரி செய்யுங்கோண்டு கமெண்ட் பண்ணுங்க. அதோட வந்து உங்களுக்கு நான் போடுற வீடியோ பிடிச்சிருக்கா இல்லை அதை வந்து என்ன குறை நிறை இருக்கா அதை சொல்லணும். அதை விட முக்கியமான விஷயம் எப்படியான வீடியோஸ் வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அடுத்த தடவை உங்களுக்கான வீடியோ போட ரெடியாக இருக்குன்னு. ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போவோம். AD Vlog சேனலை திருப்பவும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. AD Vlog channel சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் பாருங்க, எங்கள் இடங்கள்ல எங்கே பார்த்தாலும் எல்லா இடத்துலையுமே குளம் தான். பாருங்க, வந்தா இங்கேருந்து பார்க்க தெரியுதானே, இது வந்து பெரிய குளம். இதுக்கு இப்போ நாங்கள் அவங்க மீன் பிடிக்கிற இடம் வந்து சின்ன குட்டி குளம் மாதிரி ஒரு இடம். இங்கே எல்லா இடமே இந்த பாருங்க, பார்க்க போனால் எல்லா இடமுமே தண்ணி தான் நிற்கிது. சொந்தா ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வெளியில் ஒரு இடத்துக்கு போயிட்டு இப்படியே வந்து நாங்கள் எங்களோட ஊருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு அண்ணாக்கள் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். ஸோ அது என்ன மாதிரி எழுது இது அண்ணா, அதுக்கு மீன் நிற்கிதா? ஆ, மீன் நிற்கிதாம். ஸோ அதால் ரெண்டு பேரும் பிடிச்சு கொண்டிருக்கணும். தூண்டில் போட்டு தான் இந்த மீன் பிடிக்கணும். ஸோ அதைத்தான் நான் இன்றைக்கு காட்ட போகிற வீடியோ. ஸோ வாங்க பார்ப்போம் என்ன மாதிரி பிடிக்கணும், என்னென்ன மீன் அம்புடுன்னு சொல்லி. இது குளம் இல்லை பாருங்கள், மாலை காலத்துக்கு வந்தால் ஒரு மீன் பிடிச்சிட்டார் பார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மச்சான் நாங்கள் போகிறார். இந்த அண்ணாக்கள் மீன் பிடிக்கிற இடத்துக்கு போய் கொண்டிருக்கோம் பாருங்கோ. தண்ணி ஓ இதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன குஞ்சு மீன்கள் எல்லாம் ஓடி திரியுது. ஸோ குளத்தை பார்த்தீங்களோ? ஏ முன்னுக்கு மச்சான் போகிறார் பாருங்க, பள்ளமாக இருக்காம். ஓ ரெண்டு ஜீன்ஸும் நனைஞ்சிட்டுது ஃபுல்லாக. அவ்வளோதான், ஒன்றும் செய்யலாம். சரி புற என் உடுப்பெல்லாம் நனைஞ்சிட்டுதான். Okay right. அண்ணா பிடிச்சிட்டார் ஒரு மீன். ஆனால் அண்ணாவும் வந்து பாருங்கள் தண்ணிக்கு நிற்கிறார். அதே நேரம் இந்த மீன் நிற்கிற இடத்துல தான் நிற்கணும். என்ன ஏரியா நான் வாங்கிக்கிறீங்க?
அந்த புழுவான மண் புழு
புழு புழு புழு புழு தானே. என்ன கண்டுபிடிச்சிட்டீங்க நெஞ்ச மீன் நிற்குதுன்னு?
இப்படியே பாரானே பொழுதுபோக்க
மீன் தெரியுதோ நிற்கிற இடம்? இல்லை, இந்த ஓட தெரியும் வேறுங்க.
அது தெரியுது, பார்க்க தெரியுது இல்லை.
இந்த பிடிச்சிட்டுதாக்குமா? Right right. இந்த அண்ணா அப்படி மீனை காட்டுங்க இருக்கா?
என்னோட கடிச்சரியா
ரைட், அப்படி இருக்க வேணும் யோசிக்க. பிடிச்ச மீனை கலட்ட போகிறாரு அண்ணா பாருங்க. ஜப்பான் என்னண்ணா?
ஐயா
ஜப்பான் திலா திலாப்பி வர ஜப்பான் வர இல்லை எல்லாம் உண்டு தானே?
சிலாப்பி சுவாத்த போர்டர் ஒன்று இருக்குது.
போர்டர் இருக்குண்ணா சார். அண்ணாக்கு தான் படிவா மீன் விளக்கங்கள் விளங்கியிருக்கு. ஓகே ரைட். அப்படியே பிடிச்ச மீனை காட்டுங்க. என்ன மீன் இருக்கிற புரிய என்ன இன்றைக்கு மத்தியானத்துக்கு இரவுக்கு நாளைக்கும் காணும் போலடாக்கா.
இந்த காணும். ஓ காலில் முள் ஏறிடும் உங்களை.
ஓகேண்ணா, ஓகே ரைட், thank you.
Okay
இங்கே பார்த்தீங்கன்னா பிடிச்ச மீன்கள் இதில் போட்டிருக்கார். இங்கே துடிக்கணும்.
உள்ள போ போகக்கூடாதா?
ரைட் அண்ணா, அப்படி ரைட். புழு குழு கோச்சி புழு குழு புழு எனக்கும் எல்லாம் வாய் தடுமாறுது. புழு கோக்குறத பாருங்க அப்படின்னு சொல்லி.
வேறு அந்த ஐட்டம்
இவர் தான் அந்த ஐட்டம். எந்த ஐட்டம்? மண்புழு ஐட்டம். எங்கே புழு பிடிக்கிறீங்க?
இது ஈர நேரத்தில் இருக்கும்.
ஈரானத்தில் நிற்கிறீங்க. வீட்டிலேருந்து பிடிச்சின்னு வலிக்கிறீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
அப்போ பிளான் பண்ணி தான் வலிக்கிட்டு இருக்கீங்களா?
ஓ
ரைட், குத்திட்டார். இங்கே
நீங்கள் மணக்கான நீங்களா?
ஓ, நாங்கள் வணக்கம் பண்ணா பாருங்க, அந்த மட்டன்னாக்கும் குத்தி கொடுத்துட்டு இப்போ தனக்கும் அந்த புல்லு குத்துறாரு பாருங்க. புல்லு நெளியுது மண் புழுவா. சா இதை பார்த்து தான் இந்த ருசிலான் வந்து அம்புறது மீன்.
ஐயோ.
அவர் சாப்பாடு நினைச்சு சாப்பாட்டுக்கு வந்து எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வராரு. என்ன சரிதான் நான் சொல்கிறது?
ம் ஆமாம் உண்மை.
சாப்பாடு ஆசைப்பட்டு
ஆமாம்.
இல்லை ஓமாண்ணா, இப்போ மே மே வருது.
புழு இதுதான்.
ம்
ரைட் போட்டுட்டேன். என்ன நடந்தேன்னா
அது இப்போ எங்கள்கிட்ட தின்னுட்டு போகும்.
ஆ இப்போ தின்றுட்டு தான் சாப்பிட்டு ஆள் தப்பிட்டு.
ஆ ஆ தப்பிட்டாது. என்னப்பா
இப்போ சாப்பிட வலிக்குதுதா?
ஆ இப்போ சாப்பிடுதா?
ம் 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 ம்
இல்லை சாப்பிட்டு இந்த கலட்டிட்டு தானே இங்கே காட்டுங்க ஒன்று இருக்குது கொண்டல.
அடிச்சிருதா புழுவா?
ம்
ஓ அடிச்சிட்டு அடிச்சிட்டு அதுக்கும் பசி தான் என்ன, நீங்கள் மட்டும் சாப்பிட்டா சரி, அதுக்கு விளங்குதா?
ஆ முதல் பட்டு கொண்டு இருந்தாலும் இப்போ பரவாயில்லை இல்லையா?
அப்போ நாங்கள் வந்தோன்னே படுது இல்லை போல.
இல்லை இல்லை அடிக்கல.
நான் அண்ணா இந்த வெயில் பட பட மேலுக்கு வருமோ உள்ளுக்க போவோம் மீன்?
ம் ம்
வெயிலுக்கு மேலே தானே வரும்.
இந்த மணக்கால காணையில வரும்.
சார் அடிக்குது போல இருக்கா? இந்தா கொண்டு போகுதா?
ம் இல்லை இல்லை.
இழுங்க இப்போ. நீங்கள் மீனை வெட்டுறீங்கள, வெட்டினா தானே போகும் இல்லையோ?
ம் அது
அப்போ நீங்களும் அவங்க பிடிச்சிருக்கீங்க ஒட்டி.
ரைட், திருப்பி எறிஞ்சிட்டாரா? சா அண்ணா எக்ஸ்பர்ட், அண்ணா எக்ஸ்பர்ட் போலடக்கா. ஆனால் அறநூறு இந்தா பார்த்தீங்க அண்ணா, நீங்கள் சரி வராதா?
நல்லா செய்தப்பா.
இப்போ நல்லா செய்தார், இப்போ புலவுறார். அதான் நாங்களும் இந்த குளத்தில் நிற்கிறோம், மீன் பிடிக்கிற குளத்தில். என்னோட சேர்ந்து இந்த மாதிரி காய விட்டு கொண்டிருக்கேன். என்ன சொல்கிறார் இப்போ என்னென்னா, நாங்கள் வந்த பிறகு மீனை காணையிலையாம். ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தா என்னென்னா மீன் முடிஞ்சுதுன்னு சொல்லி வேற ஜோக்கா சொன்னார். மீன் முடியலை போல இருக்குது. இன் மட்டன்னா வந்து கடை இந்த குளத்துக்கு நிற்கிற அண்ணாக்கு தூண்டில குத்தி குத்தி வந்து பாருங்க, இந்த அண்ணா போட்டு கொண்டிருக்கிற கரையிலேருந்து பயங்கர எக்ஸ்பர்ட் ஆனாக்களும் அந்த மீனை பிடிக்கலாம். சும்மா வந்து திடீர்னு பிடிக்கலாம். என்ன
ஆமாம் ஆமாம்.
எப்படியும் ஒரு ஒரு கிலோ மீன் சேர்த்துருப்பீங்களா? இல்லை
கூட கூட கூட
கிட்ட கிட்ட வரும்.
கிட்ட வரும்.
அண்ணா
ஆனால் ஒரு கிலோ ஜப்பான் திலாப்பி இதில் அறநூறுவா இல்லை நான் எடுக்கிறாங்க.
அது அது கொஞ்சம் பெரிய சைஸப்பா.
பெரிய சைஸ் என்ன இது உங்களுக்கு கரைக்கு சைஸுக்கு.
ஓ ஆ
இப்போ கடல்லையும் மீன் இல்லை தானே?
ஆமாம் ஆமாம்.
இங்கே சரி சரி.
ஓ சந்தா இழுத்து கொண்டு போயிட்டு மேலுக்கு இருந்து இழுத்துட்டு போயிட்டா சாப்பாடு அந்த வந்துட்டு வந்துட்டு ரைட்டு அப்படி இப்படிங்க அப்படி இப்படிங்க.
எல்லாம் குருணி.
குரு நீ என்ன சரியான சின்ன மீனா துடிக்கிறார். இருந்தாலுமே என்ன பொறிக்கலாம், இது கறி காய்ச்சலாம்.
ம்
பார்த்தீங்கன்னா ரோட் தெரியும், ரோட்டால் பஸ் போகுது பாருங்கிற பைக்கு முதல்ல நிற்கிது. இதுதான் குளம். அப்புறம் வீடியோ வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வாரையில் மீன் பிடிக்கிறதுக்கா என்னண்ணா?
சும்மா
ம்
அப்புறம் ஆ தேவையான மீன் நிற்கிதான், யாரும் பிடிக்கலாமா?
தேவையான மீனுக்கு யாரும் பிடிக்கலாம் சொல்லுங்க.
அண்ணாக்கள் வந்து சனி ஞாயிறில் மட்டும்தான் பாருங்களா இல்லை ஒவ்வொரு நாளுமா?
சரி, நாங்கள் சும்மா புதுப்பதி வந்தாங்க.
சும்மா அண்டே முஸ்பாத்தியை வலிக்கிட்டு வந்தியல் ரெண்டு பேரும். ம்
இதை முடிஞ்ச போய்
இதை இதை தான் சாப்பிடுது குயிக்கா.
ஓ இல்லை இல்லை ம்
மீனை மீனுக்கு டெக்னிக்காக விளாங்கி தெரியுமா?
மீனுக்கு விளாங்கிட்டு டெக்னிக் ஈயம் தேவையில்லை ஒன்று அதுக்கு.
சரி,
நல்ல நிற்கும் பெரிய மீன்.
அங்கங்கே அடிக்குது அடிக்குது தெரியுது அங்கே வருங்க. இந்த
ம்
இழுத்து போட்டு போட்டும் போ. அதை புழு இலக்கு நாளைக்கு
அதுக்கும் சாப்பாடு தேவை தானே. நீங்கள் மட்டும் சாப்பிட்டா சரி, நீங்கள் பேக்காட்டி சாப்பாடை கொடுத்து மீனை பிடிச்சி சாப்பிட்றீர்கள்.
இதுக்கெல்லாம் விலை இருக்கணும். சட்டப்படி மீன் பிடிக்கும் தெரியுமா? விலை பீச்சில் விலை
பீச்சு வேலை என்ன
எங்கே வாங்கணும்?
கட்டு விலை
மீன் தெரியுது என்ன பெருசு இருக்கு.
பெருசு இருக்குடாங்க.
காஞ்சது.
வலையை கொண்டு படத்துடுவோமாடா
விலை அல்ல ரெண்டு ரெண்டு தங்குச்சி இருக்கும்.
சத்து இருக்காம என்ன?
ம்
அந்த மீன் இதுதானே.
இது எப்படி பாய்?
ஓ இது வந்து மரக்கறி மீன் தானே, கடலில் தானே மச்சன் சாப்பிட்ற மீன்.
ஓஹோ,
இது வந்து மரக்கறி சாப்பிட்ற மீன் தான்.
முகம்படி விட அதானே.
வாழ்க்கையில் பிடி விடாது.